இந்தியா முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள சாலைகள் மரண குழிகளாக மாறி வருகின்றன என உச்சநீதிமன்றம் குற்றம் சாட்டியுள்ளது. சாலை விபத்துகளால் உயிரிழப்புகள் அதிகரித்து வருவதை காட்டும் புள்ளி விவரங்கள் வெளியானதால் இந்திய சாலைகள் மரண குழிகளாக மாறி வருவதை நிரூபித்து விட்டதாக நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். அதற்கு இப்போது உடனடியாக நடவடிக்கை தேவை என உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. மேலும் சாலை விபத்துகளின் எண்ணிக்கைகளை குறைக்க மத்திய மாநில அரசுகள் எடுக்கும் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கு மூன்று பேர் கொண்ட குழு ஒன்றையும் அமைக்கப்பட்டுள்ளதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அனைத்து அரசு துறைகளும் சாலை பாதுகாப்பு குறித்த பன்முக பிரச்சினைகளை ஆய்வு செய்யும் எனவும் கூறப்பட்டுள்ளது. வாகனங்களின் நிலை குறித்த சான்றிதழ்களை வழங்குவது போன்ற ஆய்வுகள் அடங்கிய முதல் அறிக்கையை உச்சநீதிமன்றம் அமைத்துள்ள குழுவிடம் மூன்று மாதங்களுக்குள் சமர்ப்பிக்கவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் ஒவ்வொரு நிமிடமும் மிக கொடூரமான சாலை விபத்து நிகழ்வதும் ஒவ்வொரு நான்கு நிமிடங்களுக்கும் ஒருமுறை சாலை விபத்துகளில் ஒருவர் மரணம் அடைகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.